ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சிவராத்திரி அன்னைக்கு இந்த கதையை படித்தா எல்லா வளமும் எல்லா நலனும் கிடைக்கும்னு சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் ராமபிரான் வனவாசம் செஞ்ச தண்டகாரண்யம் காட்டுக்கு பக்கத்தில் கிருஷ்ணா நதிக்கரையில் கமாலபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் இருந்த குளத்தோட கரையில் நிறைய முனிவர்கள் ஆசிரமம் அமைச்சு இறைவனை வழிபாடு பண்ணிட்டு இருந்தா. அவாளில் ஒருத்தர் தான் வித்வஜிஹ்மர். அவரை பார்க்க கௌஸ்திமதி ரிஷின்னு ஒருத்தர் வந்தார். வித்வஜிஹ்மர் அவரை மனம் மகிழ வரவேற்று உபசரித்தார். இந்த சின்ன வயசுல நீங்கள் துறவியாக இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. குழந்தை பாக்கியம் இல்லாத வாளுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? முன்னோர்களோட சாபமும் வந்து சேரும். அதனால தானே அகஸ்தியர் லோபமுத்ரையை உருவாக்கி கல்யாணம் பண்ணிட்டார். அதனால நீங்கள் என்னோட மகள் வசுமதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வித்வஜிஹ்மர் கிட்ட கேட்டார். சம்சாரம்ங்கிற பந்தத்தில் மாட்டிண்டு என்னோட வாழ்க்கையை வீணாக்கிக்க நான் விரும்பலை. வீணா கவலைகளையும் துன்பங்களையும் நாம்ளே ஏன் வரவழைச்சுக்கணும்? குடும்பம் குழந்தைன்னு கஷ்டப்படுறதை விரும்பாம தானே நானே என்னோட அப்பாவான மரீச்ச முனிவரை விட்டு விலகி வந்து தவம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலும் என்னோட கர்மா விட மாட்டேங்கிறதே அப்படின்னார் வித்வஜிஹ்மர். நமக்கு தந்தைங்கிற அந்தஸ்தை ஒரு மகனால தான் தர முடியும். நம்மளை படைச்சு காத்துன்னு இருக்கிற மும்மூர்த்திகளும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. சுப்பிரமணியனும் விநாயகனும் ஐயப்பனும் கூட கல்யாணம் பண்ணிட்டு மனைவியோட இருக்கா. உங்க பாட்டனார் பரத்வாஜ முனிவர் கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தா நீங்க உருவாகி இருக்க முடியுமா? அதோட என்னோட மகள் வசுமதியும் சாதாரண பொண்ணு இல்லை. கௌதம முனிவரோட பேரன்னா சதானந்த முனிவரோட பேத்தி வசுமதி. பதிவிரதைகளான பாஞ்சாலி, சீதை, அருந்ததி, அனுசயா இவாளுக்கு இணையானவள் என்னோட மகள் வசுமதி. அதனால நீங்க என்னோட மகளை மறுப்பு எதுவும் சொல்லாம ஏத்துக்கோங்க அப்படின்னார். அதுக்கு மார்க்கண்டேயர், துர்வாசர், சனத்குமாரர்கள், கண்வ மகரிஷி, நாரதர், சுகர் இவாள்லாம் கல்யாணம் பண்ணிக்காம வாழலையா? அவங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்தாங்க? அதுக்கான சரியான காரணத்தை நீங்க எனக்கு சொன்னா நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னார் வித்வஜிஹ்மர். கௌஸ்திமதி முனிவர் தன்னோட தவ வலிமையை பயன்படுத்தி வைகுண்டத்துக்கு போய் அந்த நாராயணனை பார்த்து ஜிஹ்மரோட கேள்விகளை கேட்டார். அதுக்கு நாராயணன், நாரதனும் ஒரு சமயம் என்னோட மாயையினால பல குழந்தைகளை பெத்தெடுத்திருக்கார்.
தமயந்தின்னு ஒத்தியோட கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கார். ஸ்ரீமதியோட சுயம்பரத்தில் ஆசை இல்லாமையா கலந்துட்டார். அதே மாதிரி சனத்குமாரர்கள் வம்சத்தை விருத்தி செய்யாத காரணத்தினால பிரம்மனோட சாபத்தை வாங்கியிருக்கா. மார்கண்டேயரும் பூமாதேவியை வளர்த்து எனக்காக கொடுத்தார். துர்வாசரும் குந்திக்கு குழந்தை பாக்கியத்துக்கான அஞ்சு மந்திரங்களை தந்தாரே, அவர் என்ன பாவம்னு நினைச்சாரா? மகாலட்சுமியோட கலைகள் பதினாறையும் பெண் வடிவமாக்கி இந்த முனிவர்களுக்கு தரலாம்னு பிரம்மா நினைச்சார். லக்ஷ்மி இதை விரும்பாத காரணத்தினால நான் தான் அதை தடுத்துட்டேன். அதனால பிரம்மா அவளுக்கு ஞானத்தை போதிச்சு முனிவர்களாக்கிட்டார்னு ஜிஹ்மர் கிட்ட போய் சொல்லு, அவர் வசுமதியை கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லுவார்னு சொல்லி அனுப்பினார். பூலோகத்துக்கு திரும்பிய கௌஸ்திமதி அப்படியே சொல்லி ஜிஹ்மர் கிட்ட அனுமதி வாங்கினார். வசுமதி திருமணம் சிறப்பாக நடந்தது. கௌஸ்திமதி ரிஷி மகளை விட்டு பிரியர்ச்சே பலவேறு புத்திமதிகளை சொன்னார். சீடர்கள் கிட்ட தாயா நடந்துக்கணும், முனி பத்னிகள் கிட்டெல்லாம் தோழியா பழகணும் அப்படின்னு நிறைய அறிவுரைகளை சொன்னார். வித்வஜிஹ்மரும் வசுமதியும் சந்தோஷமா வாழ்ந்தா. அந்த வசுமதி சிவராத்திரி விரதம் இருந்து சிவனை நேருக்கு நேராக பார்த்துருக்கா. சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி இந்த கதையை படித்தாலோ கேட்டாலோ எல்லா வளமும் கிடைக்கும்னு சிவபுராணத்தில் கூறப்பட்டிருக்கு. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.